கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழர் தேசிய கழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் மு க வையவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சிவா.
இந்த இளமனூர் பிரச்சனை நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அங்கே என்ன நடக்கிறது, எதனால பிரச்சனை, ஏன் ஏன் இரு சமூகங்கள் வந்து தொடர்ந்து வந்து ராமநாதபுரத்தில் மல்லு கட்டுறாங்கன்ற மாதிரி பல கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
நேற்று தினம் பார்த்தோம்னா போ வழக்கு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நபர்கள் வந்து சிறைப்படுத்திட்டாங்கன்றக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்து அதுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு முன்பாகவே வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ஆமாம்.
என்ன நடந்துங்க சார்?
அதாவது அந்த நம்ம இளமனூரில் நம்ம தேவேந்திர வேள வேளாளருடைய குடியிருப்பு இருக்கு இல்லையா, மெயின் ரோட்டில் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த அங்கே வந்து இந்த போர்டு வச்சாங்க பாருங்க, அந்த போர்டு வச்ச பசங்களை ஒரு ஆறு பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே, ஏழு பேர் இல்லையா?
மொத்தம் ஏழு பேர் இவங்க வேலைக்கு போனது. அதில் வந்து ஒரு பையன் சாப்பாடு வாங்க போயிட்டான்.
ஓகே
அப்போ மீதி ஆறு பேரை வந்து மொபைல் லொக்கேஷனை வச்சு போய் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே சார்.
அந்த ஆறு பேரில் ரெண்டு பேர் மாணவர்கள், படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவர்கள். அந்த அந்த ஊரில் மொத்தமே இந்த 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 இவங்க தான் பசங்க. மற்ற பசங்கள்லாம் இருந்தாலும் வெளியில் வேலைக்கு போயிட்டாங்க.
ஓகே.
அங்கே இருக்கிற இந்த அஞ்சாறு பேர் அவனுங்களும் கொஞ்சம் ஒரு டீமாக வேலைக்கு அங்கங்கே போவானுங்க.
ம்
அவனுங்களை வந்து இப்போ போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாங்கனாக்கா, அந்த லோக்கல் விஓஓ தலையாரி அவங்களெல்லாம் வர சொல்லி காவல் நிலையத்துக்கு, இளையாங்குடி காவல் நிலையம் லிமிட்டு அங்கே வர சொல்லி அவங்கக்கிட்ட புகாரை வாங்குறாங்க. ஏன்னா மாற்று சாதிக்காரங்க புகார் கொடுக்கல இவங்க மேலே. இப்போ விஓ வர சொல்லி இந்த இடம் அவங்க போர்டு வச்ச இடம், நான் சொன்ன ஏற்கனவே போன காலத்தில் சொல்லி, இப்போ ஒரு காலத்தில் வந்து ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்ட ஒரு கலவரத்தில், முப்பது நாற்பது வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கலவரத்தில் தான் அவங்க இங்கிட்டு மைக்ரேட் ஆகி வர்றாங்க. அரசாங்கம் அந்த இடத்த வந்து அவங்களுக்கு ஒதுக்கி கொடுத்து இது பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ என்ன சொல்கிறாங்கனாக்கா, அந்த கோயில் கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த இடம்ங்கிறது அரசாங்கம் கொடுத்த இடம் தானே, அது அரசுக்கான சொந்த இடம் தானே, நீங்கள் எப்படி உங்கள் இடம்னு சொல்லுவீங்க? அதனால் இது வந்து இதுவும் வந்து அனுமதி இல்லாமல் நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இந்த பசங்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் கைது பண்ணுறதுக்கு முத நாள் முந்தா நாள் அந்த போர்டு வச்ச அன்னைக்கு மறியல் போராட்டம் நடந்துச்சு இல்லையா? அப்போ அவங்க maravar சமூகத்தை சேர்ந்தவங்க தாக்குதல் நடத்துகிறாங்க இல்லையா?
ம்
தாக்குதல் நடத்தி போர்டெல்லாம் பிடுங்கி கீழே போட்டுறாங்க, உடச்சி.
ஓகே.
உடனே அந்த ஃப்ளெக்ஸை மறுபடியும் அடித்து அதே இதுலேயே ஒட்டி திருப்பி மறுபடியும் ஏற்றி ஊன்றாங்கல்ல. அப்போ இந்த போலீஸ் ஆஃபீஸர்லாம் இருப்பாங்க, அவங்க தான் அவங்க கிட்ட சொல்லி அவங்க தான் வைக்க சொல்கிறாங்க. போர்டை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அதை நாங்கள் மறுபடியும் நாங்கள் வைக்க போகிறோம்னா சரி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. வச்சுக்கோங்கன்னு அவங்களே சொல்லிட்டு திருப்பி ரெண்டு நாள் கழித்து இந்த பசங்களை வேலை பார்க்குற இடத்துல கைது பண்ணி ஸ்டேஷன்ல கொண்டு போய் வச்சுக்கிட்டு விஏஓ வர சொல்லி புகாரை வாங்குறாங்க, வாங்கி ரிமாண்ட் பண்றாங்க. அப்ப இது வந்து சரியான நடைமுறை கிடையாது.
ஓகே
நீங்க என்ன செஞ்சிருக்கணும் அப்படி நீங்க இது இது வந்து இதுலயும் இப்போ அரசு கொடுத்த இடம் தான், இங்கேயும் நீங்க அனுமதி வாங்கி தான் வைக்கணும்னு நீங்க சொன்னீங்கன்னா அது வச்ச அன்னைக்கே நீங்க வந்து பேசி எடுத்திருக்கணும்.
ஓகே.
அதுவும் நீங்க தான் எடுத்திருக்கணும்.
ம்
அவங்க மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க சேதப்படுத்துறதுக்கோ பிடுங்குறதுக்கோ அதிகாரம் இல்லை.
ம்
பிடுங்கிட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்க தான் வைக்க சொல்றீங்க, அவங்க வச்சுட்டாங்க. திருப்பி வச்ச இடத்துல வந்து இது வந்து அரசுக்கு உரிய இடம், இதுல அனுமதி இல்லாம வாங்க வச்சது தப்பு, குற்றம் சொல்லி மறுபடியும் கைது பண்றீங்க. இது முரண்பாடா இல்லையா?
ஓகே.
முரண்பாடு. இளமனூர் இளமனூர்னு சொல்லி இளமனூர் சமூகத்தை கிராமத்தை சேர்ந்த மறவர்களை மட்டும் டார்கெட் பண்றாங்க. அந்த க கலவரத்துல ஈடுபட்டது இளமனூர் சேர்ந்த மறவர்கள் மட்டும் இல்லை, பக்கத்துல இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருந்தும் இளமனூர் பசங்க தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு அல்லது தகவல் சொல்லி அவங்களெல்லாம் சேர்ந்து வந்து தான் திரண்டு வந்து தான் தாக்குதல் நடத்திருக்கு.
எத்தனை ஊர் வந்திருப்பாங்க பக்கத்துலண்ணா?
ஊருக்கு ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் அப்படி அப்படி ஆர்கனைஸ் ஆகி அந்த ஒவ்வொரு ஊர்லயுமே அந்த சேட்டைக்கார பசங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு அப்படி அப்படியே தகவல் கொடுத்து அவங்களாம் சேர்ந்து தான் வந்திருக்கிறாங்க.
ஆமாம். ஓகே.
வந்து தான் இளமனூர்காரவங்க மட்டும் தாக்குதல் நடத்தலை, அந்த பகுதியில் இருக்கிற இன்னும் வே வேற ஒரு அஞ்சாறு கிராமத்தை சேர்ந்தவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து தாக்குதல் நடத்திருக்கிறாங்க.
ம்
அவங்களெல்லாம் வந்து போலீஸ் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும், அவங்களெல்லாம் கைது பண்ணணும் ஒன்று. இன்னொன்று, இந்த ஏழு பசங்களை ஆறு பசங்களை கைது பண்ணிட்டாங்கல்ல, இதை கண்டித்து நம்ம நேற்று வந்து போராட்டம் நடத்தினோம். ஏன் நம்ம அந்த போராட்டத்தை எடுத்தோம்னாக்கா, ஐந்து முனை சாலையில் சம்பவம் ஃப்ளெக்ஸ் வச்ச அன்னைக்கு கலவரம் நடந்த அன்னைக்கு இரவு ஐந்து முனை சாலையில் வந்து தேவேந்திரர் பண்பாட்டு கழகம் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு மறியல் நடக்குது.
ஓகே.
அந்த மறியலில் காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தும் போது என்ன சொல்றாங்கனாக்கா, உங்க சைடு தப்பு இல்லை, உங்க சைடு நாங்கள் யாரையும் கைது பண்ணலை, யார் மேலேயும் வழக்கு போடலை, நீங்கள் போராட்டத்தை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்லி தான் போலீஸ் உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அதை நம்பி தான் பண்பாட்டு கழகம் அந்த இரவு நடந்த போராட்டத்தை கைவிடுறாங்க. அப்போ திருப்பி மறுபடி அதே போலீஸ் வந்து இந்த ஏழு பேர் ஆறு பேரை கைது சொல்லி செய்துனாக்கா யாருடைய அழுத்தத்தில் கைது செய்கிறாங்க அல்லது யாரை திருப்திப்படுத்துறதுக்காக கைது செய்கிறாங்க? பாதிக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு நீங்களே சொல்றீங்க, உங்க பக்கம் தப்பு இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் திருப்பி நீங்க கைது செய்யறது வந்து இது அரசியல் ரீதியாக இது ஏதோ ஒரு பூதாகரமாக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வி எனக்கு
இல்லை, அரசியல் ரீதியான யார் தலையிடுறாங்க?
இல்லை. யாரு இப்ப நம்ம குறிப்பா தெரியாம நம்ம சொல்லக்கூடாது. ஆனா காவல்துறையுடைய நடவடிக்கை ஒரு பக்க சார்பா இருக்கு. ஏன் ஒரு பக்க சார்பா ஏன் இருக்குன்னு சொல்றேனாக்கா,
ஒரு பக்கம்னா ம்
அந்த போர்டை கலவரக்காரர்கள் பெயர் பலகையை பிடுங்கி எரிஞ்சதுக்கு அப்புறம் வையின்னு சொன்னது போலீஸ்.
ஓகே.
முடிஞ்சு போச்சா? ஆனால் அதே அதுக்கப்புறம் அந்த போர்டு வச்சது தப்புன்னு சொல்லி பசங்களை கைது பண்ணுறாங்க.
ம்.
ஆச்சா, அதுக்கப்புறம் இந்த மறவர்கள் வந்து மறியல் பண்ணாங்கல்ல, அந்த மறியல் சம்பந்தமாக வழக்கு போட்டாங்க.
ஓகே.
ஒரு நூற்றி பதினஞ்சு பேர் மேலே அந்த FIR போட்டிருப்பாங்க. ஐம்பது ஐம்பத்தி நாலு பேர் அறுபத்தி நாலு பேர் வந்து பெயர் குறிப்பிட்டும் மீதி ஐம்பது பேருன்னு சொல்லி அந்த தகவல் அறிக்கை இருக்கும். அதில் வந்து பிஎன்எஸ் ஆக்டில் போட்டதோட மட்டும் இல்லாமல் S C S T act, S C S T prevention act, atrocities prevention act, women harassment act, இந்த இந்த விமன் ஹராஸ்மெண்ட் ப்ரொடெக்ட் ஆக்டும் எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்டும் சிறப்பு ஸ்பெஷல் ஆக்ட். இந்த சட்டத்தில் நீங்கள் முதல் தகவல் அறிக்கை பதிவு செஞ்சுருந்தா அதை வந்து அவங்க வந்து போர்ட்டல், போலீஸ் போர்ட்டலில் திறந்து வைக்கக்கூடாது, யாரும் போய் பார்க்கறது மாதிரி திறந்து வைக்கக்கூடாது, அந்த FIR வெளியில் கசிய விடக்கூடாது, அது ரகசியமாக பாதுகாக்கப்படணும்.
Okay sir.
ஆனால் FIR போட்ட அன்னைக்கு நைட்டு ரெண்டு மணின்னு நினைக்கிறேன், சமூக ஊடகங்களில் எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இந்த இந்த FIR ஸ்ப்ரெட் ஆகுறது மூலமாக என்ன நடக்கும்னா, அதில் அந்த பேர் குறிப்பிட்டு இருக்கு பாருங்க, அந்த அறுபத்தி நாலு பேரும் தலைமறைவாயிருவாங்க.
ஓகே. எதிர் தரப்புலையா?
சரி, ஆமாம், நம்ம கொடுக்குற புகாரில் தான் அந்த FIR ஆகுது.
ஆ.
அது நூற்றி பதினஞ்சு பேர் மேலே போடுறாங்க, அறுபத்தி நாலு பேர் பேர் குறிப்பிடுறாங்க எஃப்ஐஆர்ல.
ம். ம்.
அது வெளியில ரிலீஸ் ஆகும்போது என்ன ஆகும்? யாரெல்லாம் குற்றவாளின்னு அந்த பே முதல் தகவல் அறிக்கையில வருதோ அவங்க எல்லாருமே தலைமறைவாயிருவாங்க.
ம்.
இப்போ அதுதான் நடந்திருக்கு.
அங்க இப்ப தலைமுறை ஆயிட்டாங்களா?
ஆமா, தலைவரும் ஆயிட்டாங்க.
ம்.
இது வந்து போலீஸ் ஒரு போலீஸோட FIR, ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய FIR எப்படி வெளியில போச்சு? போலீஸுக்கு தெரியாம வெளியில போகுமா? இப்போ அந்த போலீஸுக்குள்ளேயே வந்து சாதி வெறி பிடித்த கருப்பாடு இருக்கிறாங்கல்ல, அவங்க மேல இப்ப போலீஸ் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா? நடவடிக்கை எடுக்கல. மாறா அப்ப நம்ம அந்த இடத்துல நம்ம என்ன யோசிக்க வேண்டியது இருக்குனாக்கா, அவங்களுக்கு தவறு செய்தவர்களுக்கு, குற்றம் குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களுக்கு காவல்துறை ஒரு சாதகமாக நடக்கிறது அப்படின்றது மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஒரு பக்கம் நம்மக்கிட்ட நீங்க தப்பு செய்யலைன்னு சொல்லிட்டு நீங்க விட்டுட்டு வழக்கெல்லாம் போட மாட்டோம்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து வழக்கு போட்டு கைது செய்யறதும், இன்னொரு பக்கம் நம்ம கொடுத்த புகார் பதிவு செஞ்சு அதை வெளியில உலாவ விடுறதும் பரவ விடுறதும் வந்து அவங்களுக்கு குற்றத்துல ஈடுபட்ட மக்களுக்கு சாதகமான ஒரு நடவடிக்கையா நான் பார்க்குறேன்.
ஓகே.
அப்போ இன்னொன்று வந்து நேற்று நம்ம மறியல் போராட்டம் நடத்தினோம்ல, அந்த போராட்டம் நடத்தி கைதாகி நம்ம உள்ள இருக்கிறோம். மாலையில ஒரு செய்தி வெளியில வருது. என்ன செய்தினாக்கா, அந்த சைடு வந்து ஒரு அஞ்சு பேர்
ம்.
கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கிறதா செய்தி வருது.
Okay sir.
அந்த அஞ்சு பேருமே பார்த்தீங்கன்னாக்கா சீனியர் சிட்டிசன்.
ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தி ரெண்டு, ஒருத்தர் மட்டும்தான் கொஞ்சம் வயசு கம்மின்னு நினைக்கிறேன். மற்ற அந்த அவங்க எல்லாருமே வந்து சீனியர் சிட்டிசன். இது அங்கே அதை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது, இது வந்து அவங்க சைடு பேரம் பேசி அவங்க கொடுத்த ஆளுகளை எடுத்து போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்கு.
ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க.
ஆ போலீஸ் வந்து தேடி போய் இவங்க குற்றச்செயலில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி கைது பண்ணலை. இந்த பக்கம் ஆறு பேரை கைது பண்ணதுனால இந்த கோபத்தில் இவங்க போராட்டம் அறிவிச்சிருக்காங்க இல்லையா, இதை வந்து டைலூட் பண்றதுக்காக
பா அவங்க போராட்டம் அறிவிக்கிறாங்க, நீங்க ஒரு நாலு பேர் சரண்டர் ஆகிக்கங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் நடந்தது.
ஆ நீங்க உங்க சைடு எங்களுக்கு ஆளை கொடுங்க, ஒரு அஞ்சு பேரை கொடுங்க, அப்போ அப்போ தான் நாங்கள் வந்து அதை வந்து பேலன்ஸ் பண்ண முடியும், அந்த எமோஷனலை வந்து டைலூட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பேரம் பேசி அவங்க கொடுத்துருக்குறாங்க. பாவம், நான் என்ன சொல்றேன்னாக்கா, தேவேந்திரகுல வேளாளராக இருந்தாலும் சரி, maravar சமூக மக்களாக இருந்தாலும் சரி, அப்பாவி மக்கள் மேலே நீங்கள் கைது பண்ணக்கூடாது, அப்பாவி மக்கள் மேலே வழக்கு போடக்கூடாது.
ஓகே. ம்.
மறவர்ன்றதுக்காகவே அவனை பழி வாங்கணுன்ற எண்ணம்ங்கிறது தவறு. அவன் தேவேந்திரகுல வேளாளர்ன்றதுக்காகவே அவனை பழி வாங்கணும்னு நினைக்கிறது தவறு.
ஓகே.
இந்த கலவரத்துல வந்து பல பேர் வந்து கூட்டத்துல கோயந்தா போற மாதிரி வந்திருப்பாங்க. ஒரு ஒரு பெரிய திரளா வர்றாங்க. அதுல எல்லாருமே அந்த குறிப்பிட்ட சாதி வெறியோட இன்டர்நேஷனோட வர மாட்டாங்க. அவன் போறான் அவனோட நம்மளும் சேர்ந்து போவோம்ன்ற மாதிரிலாம் நிறையா வருவான்.
இல்லை நாளை பின்ன நமக்கு எதுனா வரமாட்டாங்க.
ஆஹ் அப்படின்ற மைண்ட் செட்லாம் வந்திருப்பாங்க. இதுல கல்லை விட்டு எறிகிறாங்க, கட்டையை விட்டு எறிகிறாங்க, கம்பு இதை விட்டு ராடை விட்டு எறிகிறாங்க. இது வந்து உடல் வலிமையில இருக்கிறவங்க தான் எரிய முடியும். அங்கிருந்து ரோட்ல அந்த பக்கம் இருந்து எறிகிறாங்க, இங்கிட்ட இருந்து எறிகிறாங்க, இப்போ காயம் ஏற்படுது. நீங்க இப்ப இந்த கைது செஞ்சிருக்கிறவங்க இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல உள்ளவங்க.
ஓகே.
அவங்க வந்து கலவரத்துல ஈடுபட்டாங்கன்னு சொல்லி நீங்க கைது பண்ணீங்கன்னா, நான் என்ன சொன்னா அதுல ரெண்டு விஷயம்.
ம்.
ஒண்ணு, கூட்டத்துல கோயந்தா போடக்கூடிய வந்த ஒரு அப்புறம் சா சாமானிய மக்களை நீங்க வந்து தலைப்படுத்துறீங்க, அது வந்து தவறு. அதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ம்.
உள் அது அதன் மூலமா என்ன நடக்குதுனாக்கா, உள்ளபடியே சாதிய வெறியோட கலவரத்துல ஈடுபட்டான் பாருங்க, அவனை நீங்க காப்பாத்துறீங்க.
இல்லை அவங்க பேர்லாம் கொடுத்துருக்காங்களா, இவங்க இவங்கன்ட்டு இன்னாருண்டு?
ஆமா, எஃப்ஐஆர்லயே கொடுத்துருக்கல.
ம்.
கம் புகார் மனுவில் கொடுக்கும்போதே, அதாவதுங்க எஃப்ஐஆர் வந்து போலீஸ் நினைக்கிற மாதிரி போட முடியாது.
Okay sir.
ஒரு பாதிக்கப்பட்டவர் எழுத்து மூலமாகவோ வாய்மொழியாகவோ சொல்றதை எழுத்து மூலமாக்கி என்ன சொல்றாரோ அதை அப்படியே பதிவு பண்ணணும். வாக்குமூலம் கொடுத்தாலும் சரி, எழுதி கொடுத்தாலும் சரி, அதை அப்படியே முதல் தகவல் அறிக்கையாக வரணும். ஒரு கமா கூட எடுக்கக்கூடாது. அதுதான் முதல் தகவல் அறிக்கை. அப்போ அறுபத்தி நாலு பேர் பேர் குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா அறுபத்தி நாலு பேர் கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்கிறாங்க, எஃப்ஐஆர் ஆயிருக்கு.
இல்லை இதில் யாரையும் திருத்திருக்காங்களா? பேர்லாம் திருத்திருக்காங்களா?
திருத்தலாம் இல்லை, அது கொடுத்தாள்கள் மேலே போட்டிருக்கிறாங்க.
ஆ, கொடுத்த ஆளுக்கு மேலே FIR போட்டாங்க.
மற்றும் பல மற்றும் ஒரு ஐம்பது பேர்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ முதல் தகவல் அறிக்கையில குறைபாடு இருக்கா இல்லையாங்கிறதுக்குள்ள நான் வரல.
ஆனா அந்த அறிக்கையை வந்து நீங்க வெளியில இடும்போது அதுல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் எல்லாரும் தலைமறைவாயிருவாங்க. இப்ப அதே மாதிரிதான் ஆயிட்டாங்க. இப்ப இந்த பக்கம் பண்பாட்டு கழகத்தினுடைய போராட்டம் காவல்துறைக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குது. என்ன நெருக்கடியை கொடுக்குதுனாக்கா, இந்த சைடு கைது பண்ணியிருக்கிறாங்க, ஏன் அந்த சைடு கைது பண்ணல? அப்ப அதை சாட்டிஸ்ஃபைட் பண்றதுக்காக, திருப்திப்படுத்துவதற்காக, சமநிலைப்படுத்துவதற்காக அந்த சைடு பேரம் பேசி எங்களுக்கு யாராவது கொடுங்கன்னு சொல்லி ஒரு அஞ்சு பேரை வாங்கி கணக்குக்கு கைது செஞ்சிருக்காங்களே தவிர உண்மை குற்றவாளிகளை கைது செய்யலை.
இப்போ இந்த சம்பவத்துல மொத்தம் எத்தனை FIR சார் பதிவாயிருக்கு ரெண்டு தரப்புலையும்?
அதாவது இங்கே எலமனூர்ல devendrakula velalar சமூக மக்கள் அவங்க கலவரத்துல, மறவர்கள் கலவரத்துல ஈடுபட்ட சம்பந்தமா கொடுத்த புகார் அது ஒன்று இளையாங்குடி காவல் நிலையத்துல. ரெண்டாவது, இந்த நம்ம devendrakula velalar சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் போர்டு வச்சாங்க இல்லையா, அது அனுமதி வாங்காம வச்சாங்க அப்படின்னு சொல்லி விஓக்கிட்ட வந்து புகார் வாங்கி போட்டது ஒன்று.
ம்
ரெண்டு FIR இளையாங்குடி ஸ்டேஷன்ல. மண் சத்திரக்குடி சத்திரக்குடியில வந்து மறியல் போராட்டம் அன்னைக்கு இரவே, அந்த ஐந்து மணி சாலையில பண்பாட்டு கழகம் சார்பாக நடந்துச்சு இல்லையா, அன்னைக்கு இரவே சத்திரக்குடியிலையும் நடக்குது. சத்திரக்குடியில நட நடந்ததுல வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்துருது. அந்த ஒரு காரு, அவங்க தேவர் பேரவையா ஏதோ ஒரு முக்குலத்தோர் சமூகம் சார்ந்த ஒரு அரசியல் கட்சியை இயக்கத்தினுடைய கொடி முன்னாடி கட்டி அந்த வண்டி வருது. அந்த வண்டியை அவங்க சில ஆக்ரோஷப்பட்டு தாக்கியிருக்கிறாங்க. அது வந்து இவங்க தாக்கு, நாங்கள் நிறைய விசாரிச்சதுல இவங்க தாக்கலைன்னு சொல்றாங்க. பட் இவங்க தாக்குனாங்களா இல்லை வேற யாரும் தாக்குனாங்களான்றது வேற விஷயம். ஆனால் தாக்கப்பட்டிருக்குங்கிறது உண்மை.
ஓகே.
ஆனால் டோல்கேட்டு ராமேஸ்வரத்துலேருந்து அந்த வண்டி வருது. சத்திரக்குடிக்கு முன்னாடியே டோல்கேட் இருக்கு, சுங்கச்சாவடி. அந்த சுங்கச்சாவடியில் காவல் போலீஸ் வந்து நிறுத்தி உங்ககிட்ட சொல்கிறாங்க, காரில் உள்ளவங்கள்ட்ட, அந்த சத்திரக்குடியில் வந்து இந்த மாதிரி இந்த மக்கள் devendrakula velalar சமூக மக்கள் மறியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி கொடியை கட்டி இந்த மாதிரி இங்கே போகிறீங்க, அங்கே பிரச்சனை வரும், போகாதீங்க, கொஞ்ச நேரம் இங்கே நில்லுங்க, எங்கள் அதிகாரிகள் இங்கே பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதை போராட்டத்தை வந்து கிளியர் பண்ணதுக்கப்புறம், மறியலை கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் போகலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, நாங்கள் ஓரத்தில் நிற்கிறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி வந்து நிற்கிற மாதிரி வந்து நின்றுட்டு வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது யாருடைய தப்பு?
அந்த கொடி இல்லைன்னா அந்த மாதிரி சம்பவம் கூட நடந்திருக்கு.
கொடி இல்லைன்னா அவங்க சேதப்படுத்த போறதில்ல. ஏன்னா பிரச்சனையே மறவர்களுக்கும் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் அப்படின்னு தான் அங்கே இருக்குது. ஒருவேளை இவங்க ராமேஸ்வரம் கோயிலுக்கு போயிட்டு வர்றாங்க, ப செய்தியை பார்க்கல, இவங்களுக்கு தெரியாதுன்னே வச்சுக்கிடுவோம். ஆனால் சுங்கச்சாவடியில் போலீஸ் மறைச்சு சொல்றான்ல, அப்போ நீங்கள் அதை கேட்டிருந்தீங்கன்னா இங்கே நீங்கள் வராமல் இருந்திருந்தீங்கன்னா உங்கள் வண்டி தாக்கப்பட்டிருக்காது. இப்போ அது தாக்கப்பட்டதுனால அதில் ஒரு FIR போட்டு அங்கே கொஞ்சம் பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு, எனக்கு தெரிஞ்சு இப்போ மூணு FIR ஆயிருக்கு.
ஓகே. இப்போ எத்தனை பேர் மேலே FIR போட்டிருக்காங்க சார்?
சத்திரக்குடியில் நடந்த இது இருக்கு பாருங்க, அதுல வந்து நூத்தி ஐம்பது பேர் மேல போட்டிருக்காங்க.
ஆ ஓ.
ம்
நான் ஏன் இந்த போலீஸ் வந்து ஒரு பக்க சாய்வா நடந்துகிட்டே இருக்குன்னு நான் சொல்றேன்னாக்கா, இளமனூர்ல வந்து கலவரத்துல ஈடுபட்டவங்க சுமார் ஐநூறு பேர் இருப்பாங்க. ஆனா அவங்க போட்டது நூத்தி பதினஞ்சு பேர். சரியா? அது அது மட்டும் இல்ல, சத்திரக்குடியில மறியல் பண்ணவங்க மேல நூத்தி ஐம்பது பேர் மேல
எல்லாருமேலையும் போட்டிருக்காங்க.
நூத்தி ஐம்பது பேர் மேல போட்டிருக்காங்க. அப்ப இங்கிட்டு கூடுதலா வழக்குல குற்றவாளிகளையும் கூடுதலா சேர்க்கிறாங்க, கைது நடவடிக்கையிலையும் கூடுதலா கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் அப்புறம் இந்த அது இந்த எஃப்ஐஆரையும் வெளியில கசிய விட்டுருக்குறாங்க. அந்த அவங்க மேல போ நம்ம மேல போடப்பட்ட எஃப்ஐஆர் இன்னைக்கு வரைக்கும் வெளியில வரல.
ஓகே
யார் யார் மேல கேஸ் இருக்குன்றது வெளியில வரல. அப்ப பா நல்லா ரொம்ப கிளியரா பாத்தீங்கன்னாக்கா, போலீஸு ரெண்டு மாவட்ட போலீஸ், ஒரே டிஐஜி, சிவகங்கை ராம்நாடு எஸ்பி, ரெண்டு எஸ்பியும் சேர்ந்து தான் ஹேண்டில் பண்றாங்க. ராம்நாடுல வந்து நூற்றம்பது பேர் மேல ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட்குள்ள போடுறாங்க எஃப்ஐஆர். அங்கே வந்து இளையாங்குடியில் வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அவங்க மேலே நூற்றி பதினஞ்சு பேர் மேலே போடுறாங்க.
ஓகே இதுல மிக முக்கிய இதுல மிக முக்கியமா என்ன ஒரு கருத்து வைக்கிறாங்கன்னா, போலி பிசிஆர் வந்து இந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறாங்களே.
அங்கிட்டு நூற்றி பதினஞ்சு, இங்கிட்டு நூற்றி ஐம்பது. ம் அதாவதுங்க, நான் நானும் சோசியல் மீடியாவில் பார்த்தேன். தென் தமிழர் கட்சின்னு நினைக்கிறேன். அவர் சகோதரர் வந்து பாலமுரளின்னு பேர்.
ஓகே
நம்ம பர பரமக்குடி க எங்கள் ஊருக்கு பக்கம்தான் கமுதக்குடி. அவர் நமக்கு நல்லா தெரியும். அவரும் ஒரு இன ரீதியாக தமிழ் தேசிய அரசியலை உள்வாங்கி ஒரு அரசியல் செய்யக்கூடிய ஒரு இளைஞர் தான். தென்காசியில் இப்போ ஒரு கருத்தரங்கம் நடத்தியிருக்கிறாங்க. பிசிஆர் சட்டம் சம்பந்தமாகவே விழிப்புணர்வு கருத்தரங்கம்னு நடத்தியிருக்கிறாங்க. அதில் ஒரு தீர்மானமோ என்னமோ போட்டு செய்தியில் வந்திருந்தது பார்த்தேன். போலியான பிசிஆர் வழக்குகளை வந்து போடுறவங்களை வந்து நடவடிக்கை எடுக்கணும். வழக்கு விடுதலை ஆச்சுனாக்கா அவங்களுக்கு ஏற்கனவே இழப்பீட்டு தொகையாக கொடுத்த தொகையை வந்து திரும்ப பெறணும் அப்படின்ற மாதிரிலாம் தீர்மானங்கள் போட்டிருக்கிறாங்க.
ஓகே
எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் போலியாலாம் கொடுக்கறதில்ல. ஒரு சம்பவம் நடந்ததில் போலியாலாம் எங்கேயும் எனக்கு தெரிஞ்சு, நம்ம அந்த வழக்கறிஞர் தொழிலில் இருக்கிறோம், இவ்வளவு காலமாக நம்ம இயக்கமும் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பல பிரச்சனைகள் வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க கொடுக்கறதுக்கு முன்னாடியே பேச்சுவார்த்தையிலேயே அவங்க முடிச்சிருவாங்க. அதையும் போக விடுறது கிடையாது.
அங்க வரைக்கும் போடுறது கிடையாது.
அந்த ஊர்ல லோக்கல்ல பிரசிடென்ட்டு, கவுன்சிலரு, கட்சியில இருக்கிற பொறுப்பாளர்கள், இப்படி இருக்கக்கூடிய ஆளுகள் இருக்காங்கல்ல, அவங்க மட்டத்திலேயே முடிஞ்சு போயிடும். அதை தாண்டி காவல் நிலையத்துக்கு வந்துச்சுனாக்கா ஆய்வாளரோ சார்பு ஆய்வாளரோ என்ன செய்வார்னாக்கா வாங்கி வச்சுட்டு அவங்க கிட்ட போன் அடிச்சோன்னா அவங்க வந்து அவங்கள பார்த்து காசு பணத்தை கொடுத்து சரி பண்ணிடுவாங்க. சார் எங்களுக்கு ஒரு ரெண்டு நாள் வாய்ப்பு கொடுங்க, ஒரு மூணு நாள் வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் கூப்பிட்டு பேசிக்கிறோம்னு சொல்லி. அப்போ அவர் அடுத்து ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு அவங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு. கூப்பிட்டு பேசி என்னத்தையோ மிரட்டியோ உருட்டியோ என்னத்தையோ முடிச்சு அது திரும்ப பெற்றுருவாங்க, இல்லைன்னா சமரசமாக முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ஓகே
அதையும் தாண்டி தான் எஃப்ஐஆர் ஆகுது. ரெண்டு ஸ்டேஜ்லேயே கேஸ் பெரும்பாலான புகார்கள் குற்ற சம்பவத்தில் ஃபில்டர் ஆயிரும்.
அதை தாண்டி அப்புறமா தான் ரொம்ப பெரிய காயங்கள் ஏற்பட்டு இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் சென்சிட்டிவாக போயிடுச்சுன்னா தான் அது புகாராக பதிவு செய்யப்படுது. அதுலேயுமே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ இந்த இளமனூர் சம்பவத்தில் கூட அதான் நடந்துச்சு. இந்த பக்கம் காயம்பட்டு அஞ்சு பேர் மருத்துவமனையில் போய் இப்போ மூணு பேர் படுத்திருந்தாங்க. மூணு தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் ரெண்டு காவலர்களுக்கும் காயம், போய் படுத்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கல்ல, அந்த பக்கம் அஞ்சு பேர் காயத்தை ஏற்படுத்திக்கிட்டு அங்கே போயிட்டாங்க ஆஸ்பத்திரி. இதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க பிசிஆர், இந்த பிசிஆர்னு சொல்லக்கூடாது, பிசிஆர் சட்டம் வேற, எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்ட் வேற, அது ரெண்டுக்கும் ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் மக்களுக்கு அது சொன்னாதே புரியுது. அந்த பழைய பேர்
ஏன்னா பழசு வந்து பிசிஆர், இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அந்த அது அது போதாமையா இருக்குங்கிறதுனால இதை வந்து கொண்டு வந்துட்டாங்க.
எஸ்சி எஸ்டி ஆக்ட் வன்கொடுமை.
இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டுக்குள்ள போடக்கூடிய இதில் வந்து FIR ஆயிடுச்சுனாக்கா இவ்வளவு பேசியும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன்ட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்களுக்கும் கா காயம் இருக்கு, எங்களையும் பேசினா அடிச்சான்னு சொல்லிட்டு அவங்க சைடு ஒரு புகாரை வாங்கி அதில் FIR போடுவாங்க.
ஓகே
நான் ஏற்கனவே நம்ம இதுலேயே நம்ம சேனல்லேயே ஒரு காணொலியில் சொன்னேன், இப்பவும் சொல்கிறேன். ஒவ்வொரு எஸ்சி எஸ்டி ஆக்டுக்குள்ள போடப்பட்ட எஃப்ஐஆருக்கு முத முன்னாடி உள்ள கிரைம் நம்பரோ பின்னாடி உள்ள கிரைம் நம்பரோ கவுண்டர் கேஸ் இருக்கும்.
ஓகே.
இது காவல்துறையில் ஒரு எழுதப்படாத ஒரு விதியாகவே நடைமுறைப்படுத்துறாங்க. ஒருவேளை அவங்களுக்கு பயிற்சியில எதுவும் சொல்ற சொல்லி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல.
ஆமாம், பல வழக்கெல்லாம் பார்த்துருக்கோம், பாதிக்கப்பட்டிருப்பான், என் பொண்ணை திட்டினா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்ட ஒரு வழக்கு கூட ஆயிருக்கு. மாதிரிலாம்
அதுதான் சொல்றேன், ஏதோ ஒன்று FIR கவுண்டர் FIR போட்டு, ஏன்னாக்கா இவங்க இவங்க மட்டும் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சா காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரையும் போட்டு விட்டுறது. அப்போ ரெண்டு பேரும் கோர்ட்டு கேஸுன்னு அலையும் போது எதுக்குப்பா உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் நம்ம ரெண்டு ராசியா போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ச சமரசம் பண்ண. இந்த எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்டினுடைய நோக்கமே வந்து பட்டியல் சமூகம் பட்டியல் பழங்குடியை சேர்ந்தவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு நிவாரணத்தையும் ஒரு பாதுகாப்பையும் கொடுக்கணுங்கிறதான் அந்த நோக்கம். அதுல வந்து இந்த நிவாரணத் தொகைகள்லாம் கொடுக்கறது கூட அந்த வழக்கு நடத்துறதுக்கு கூட அவங்களால முடியாம கைவிட்டுறக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் வழக்கறிஞரை வச்சுக்கலாம்ன்றது, போக்குவரத்துக்கெல்லாம் படிகள் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். ஆனா இவங்க கவுண்டர் வழக்கு போடுறதன் மூலமாக அந்த சட்டத்தினுடைய நோக்கத்தையே வந்து சிதைச்சிடுறாங்க காவல்துறையினர். அது நாம நிறைய இது பண்ணியிருக்கு. ஆனால் அந்த கவுண்டர் வழக்குகள் சம்பந்தமா நம்ம வேறு சில ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதை அடுத்த கட்டமாக நம்ம நடைமுறையை நோக்கி போகும்போது பேசிக்கிறோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிசிஆர் ஆக்டு அல்லது எஸ்சி எஸ்டி ஆக்டுங்கிறத வந்து எங்கேயும் போலியா போடலைங்க. அது வந்து அப்படி போலியா போட்டிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க நம்ம.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க நூத்தி பதினஞ்சு பேர் மேல வழக்கு போடுவாங்களா? அத்தனை பேர் மேலேயும் அந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டிருக்காங்களா?
ஆமா, எல்லாரும் மேலேயும் தான். அதாவது ஒரு குற்ற சம்பவம் ஒரு கும்பலாக நடக்கும்போது தனித்து தனிச்செல்லாம் போட முடியாது, மொத்தமாக தான் போடுவாங்க.
ஓகே. ம்
அது நிறைய வீடியோலாம் வெளியில வந்துருச்சுல, அதில் முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும் யார் யார் முகம் அப்படி இப்படி அப்படி தான் ஐடென்டி பண்ணி தான் ஒரு அறுபத்தி நாலு பேர் போட்டிருக்கிறாங்க.
ம்
அது சில இது கண்டுபிடிக்க முடியாதனால அப்படி இருக்காங்க. ஆனால் வந்த எண்ணிக்கைங்கிறது அதிகம். ஆனால் நூற்றி நாற்பத்தி நூற்றி பதினஞ்சு பேர் மேலே தான் போட்டிருக்காங்க. ஆனால் சத்திரக்குடியில் மறியல் பண்ணவங்க அதுக்கு வீடியோவும் இருக்குது பாருங்க. ஒரு அதிகபட்சம் ஒரு எழுபது பேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அங்கே நூற்றி ஐம்பது பேர் மேலே போட்டிருக்காங்க. காவல்துறையுடைய நடவடிக்கை வந்து ஒரு பாரபட்சமாக இருக்குது. பாதிக்கப்பட்ட devendrakula velalar சமூகத்தின் பக்கம் நியாயம் இருக்குங்கிறத உணர்ந்தும் அவங்களுக்கு எதிராக இருக்கு. இந்த நடவடிக்கை என்பது அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த maravar சமூகத்தை சேர்ந்த ஆளுமைகளினுடைய அழுத்தத்தின் காரணமாக வளைஞ்சு நெளிஞ்சு போறாங்களா அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஐயப்பாடு. நீங்க வந்து சட்டம் தன் கடமையை செய்யும்னா அது சமமா செய்யணும், பாரபட்சமின்றி செய்யணும், எல்லாருக்குமா செய்யணும்.
ஓகே.
ஒரு கண்ணுல வெண்ணையும் இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பும் வைக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த போராட்டத்தை இந்த இந்த பிரச்சனையை நீங்க முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாக்கா நாங்க வந்து யாரையும் பழி வாங்கணுன்ற நோக்கம் நமக்கு கிடையாது. அந்த பலகை அந்த பக்கம் இருக்குது, இந்த பலகை இந்த பக்கம் இருக்குது, பயிர் பலகை அது அந்த பாட்டில் இருந்துட்டு போட்டுன்னு அவங்க இருந்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லை. நீங்க நாங்க ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடிய நாங்க வந்து மெயின் ரோட்ல அதுவும் உங்க குடியிருப்பு பக்கத்துல வைப்போம்னு சொல்லி அடம் பிடிக்கிறதும், உங்க குடியிருப்பு எங்க தேவேந்திரகுல வேளாண் மக்கள் குடியிருப்புக்குள்ளேயே அவங்க பெயர் பலகை திறக்க கூடாதுன்னு சொல்றதும் வந்து சரியான பார்வை இல்லை.
Okay
அப்ப தவறு அங்கதான் இருக்கு. அதை நீங்க என்ன செஞ்சிருக்கணும்னா ஆரம்பத்திலேயே வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பீஸ் மீட்டிங் போட்டது மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி அந்த மனநிலையில இருந்து அவங்கள வெளியில வர சொல்லணும். அதுதான் சரியா இருக்கும். இப்போ நீங்க போலீஸ் வந்து அந்த கிராமங்களில் ஃபோர்ஸும் கம்மியாக போட்டிருந்ததுனால தான் அவங்க அவ்வளோ பேர் திரண்டு வந்து தாக்குதல் நடத்துனது. ஃபோர்ஸ் கொஞ்சம் கூடுதலாக இருந்திருந்தா போலீஸ் அந்த தாக்குதலெல்லாம் சமாளிச்சிருக்கும், முன்னக்கூட்டியே தடுத்து நிறுத்தி இருக்கலாம்.
ஓகே
இப்போ காவல்துறையினுடைய கவனக்குறைவு, அஜாக்கிரதை, ஒரு பக்க சார்பு, இது எல்லாமே வந்து தேவேந்திரகுல மக்களுக்கு எதிராக இருக்குது. அந்த போக்கை காவல்துறை மாற்றிக்கிறணும். இல்லை தொடர்ந்துச்சுனாக்கா அது என்ன, இந்த சமூக பதட்டம் இன்னும் மேலும் அதிகமாகும், பிரச்சனைகள் அதிகமாகும். அது அரசியல் ரீதியாக ஆளக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் கடந்த கால வரலாறு.
okay sir.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தென் மாவட்டத்தில், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சின்ன ஸ்பார்க் மாதிரி ஆரம்பிச்சு அது வேற மாதிரி கொண்டு போய் விட்டுரும். அதை நாங்கள் விரும்பலை. காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் சொல்லிக்கிறது அதுதான்.
நன்றி சார்.
நன்றி.